வெளியூர்காரங்க வரலாமா? 4ஆம் தேதி எந்நேரம் வரணும்? 4ஆம் தேதி வாக்கு எப்போ? 4ஆம் தேதி காலையிலிருந்து இல்லை சாமி கும்பிட மட்டும் தனியாக வர்றோமா? வாக்கு கேட்குறவங்க என்ன மாதிரி வர்றது? முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு பாத யாத்திரைக்கு மாலை போடுறவங்க எப்போ வரணும்? அன்னதானம் இருக்கா? பட்ட கேள்விகளுக்கான ஒரு விளக்க பதிவு இந்த ஒரு பதிவு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நேரில் வந்து பானை வாங்கிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபோனும் பண்ணி புக் பண்ணியும் வச்சுருக்கீங்க. எல்லாருக்குமே பானை இருக்குது. நாங்கள் உங்களுக்காகவே ரெண்டாவதும் ஆர்டர் பண்ணி வாங்கி அதை பூஜையில் வச்சுருக்கோம். 3 வகையான பானையுமே அவைலபிளில் இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் நேரில் வந்தும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரியா? இந்த பானையுடைய சிறிய வடிவம் 2 அடுக்கு பானை இந்த மாதிரி வந்துடும். இதுலேயே 2 வகை வந்துடுது. இது பெருசு, இது கொஞ்சம் சின்னது. அடுத்து இந்த பானை, இதெல்லாம் பித்தாளையிலே வச்சிருப்பாங்க இந்த பானை. அப்புறம் அதை விட இது ஒரு குட்டி பானை. அதனால பானை வேணுங்கிறவங்க நேரில் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இந்த மாதம் பௌர்ணமி அருள்வாக்கு 4ஆம் தேதி இரவு நடக்க இருக்கு. எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அம்மா பௌர்ணமி அன்னைக்கு பகல் அம்மாவை வந்து பார்க்கலாமா, வாக்கு கேட்கலாமா, பூஜையில கலந்துக்கலாமா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் இருக்கும். ஏற்கனவே நான் இதை ஒரு பதிவாக கொடுக்க சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தாங்க, புரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் இன்னைக்கு மீண்டும் ஒரு பதிவு கொடுக்குறேன். இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு தங்கி அம்மாவுடைய பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு தான் வாக்கு. பௌர்ணமி அன்னைக்கு அப்போ பகல்ல வந்து அம்மாவை வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஆலயம் பௌர்ணமி அன்று காலையிலிருந்து மறுநாள் வரைக்கும் திறந்தே தான் இருக்கும். யாரும் எப்போ வரலாங்கிற சந்தேகம் தேவையில்லை. அம்மனோட வழிபாட்டுக்கு நீங்க பகல்ல எப்போ வேணும்னாலும் வரலாம். வந்து இருக்கிறோம், நாங்கள் காலையிலே வந்துடுறோம், வெளியூர்காரங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை, தாராளமா நீங்க வந்து தங்கலாம். தங்கியிருந்து இங்க இருக்கக்கூடிய நாகபுரத்து இறைவிகளினுடைய பேரருளை பெறலாம். மற்றபடி பாத யாத்திரை, முருகனுக்கு பாத யாத்திரை செல்ல நினைக்கிறவங்க, என்னோட யாத்திரை வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை காலையில மாலை போடுறோம். வியாழக்கிழமை காலையில ஒரு 8 to 10 மணி வரைக்கும் மாலை போடுறது நிகழ்வு நடக்க இருக்கு. நாகபுரத்துல இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பரிடம் மாலை அணிவிச்சு கொள்ளலாம். அப்படி மாலை அணிவிக்கணும், அம்மா கூட பாத யாத்திரை போகணும்னு நினைக்கிறவங்க அன்றைக்கு 8ல இருந்து ஒரு 10 மணிக்கு உட்பட வந்து மாலை போட்டுக்கலாம்.
இன்னும் ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு தெரியல, மறுபடியும் சொல்லிக்கிறேன். வியாழக்கிழமை, அதாவது 4/12/2025 வியாழக்கிழமை பௌர்ணமி அன்றைக்கு இரவு அம்மா உங்களுக்கு யாகமும் அபிஷேகமும் வாக்கும் நடக்க இருக்கு. நீங்க தங்கி வாக்கு கேட்டாலும் சரி, இல்லை சாமி கும்பிட வர்றவங்க பகல்ல எப்ப வேணும்னாலும் வந்து அம்மாவை வணங்கி செல்லலாம். சரியா? அப்புறம் இங்க வரக்கூடிய நபர்களுக்கு நமது சுயம்பு நாகலட்சுமி வாராகி தாய்க்கு நடக்கக்கூடிய வெள்ளியாலான அபிஷேகம் நடக்க இருக்கு. அந்த அபிஷேகத்துல பயன்படுத்தப்படக்கூடிய வெள்ளி நாணயம் வந்து வாக்கு கேட்கக்கூடிய நபருக்கு அம்மாவுடைய உத்தரவின் பேர்ல கொடுக்கப்படும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.